ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் happy Sunday. Chicken tikka masala ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய மெத்தட் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 1 கிலோ சிக்கன் எடுத்து தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுட்டு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், தயிர், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் எலுமிச்சை சாறு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக ஒரு 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இது ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தான். உப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி பொரித்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே எண்ணெயில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி போட்டு அது பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. அதுலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கரம் மசாலா போன்ற மசாலா ஐட்டங்கள் எல்லாத்தையுமே போடுங்க. கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கு, கூடவே 1.5 டீஸ்பூன் காஷ்மீர் சிகப்பு மிளகாய்த்தூள், நம்மளோட வீட்டு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் சுவைக்கேற்ப உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, 4 பெரிய சிகப்பு தக்காளி விதையை நீக்கி மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி கலந்துருங்க. 2 கப் தயிரை வந்து இதோட சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த பொரித்து வச்சுக்கிற சிக்கனை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பதமாக கொதித்து வர சமயத்தில் தேவைப்பட்டால் ஒரு 4 சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து கொத்தமல்லி தழை தூவி பரிமாறுங்க. ரொம்ப சூப்பரான சிக்கன் டிக்கா தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சித்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல உணவு சார்ந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா, பாய்.